முக்கிய செய்திகள். தமிழக பாஜக தலைவர் Annamalai அரசியல் படிப்புக்காக லண்டன் சென்றிருக்கும் நிலையில் பாஜக தலைமை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பாஜக நடவடிக்கைகள் மற்றும் செயல்பாடுகளை கண்காணிக்க பாஜக மூத்த தலைவர் h.raja தலைமையில் குழு அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda. அதேபோல் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழக அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததால் தான் இரு கட்சிகளும் படுதோல்வியை சந்தித்தது. இதற்கு காரணம் Annamalai என சமூக வலைதளங்களில் பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். மேலும் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய கூட்டணி உருவாகி இருந்தால் பெரிய அளவிலான வெற்றி கிடைத்திருக்கும், குறைந்தது 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களையாவது பெற்றிருக்கலாம் என பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக கூட்டணி தொடர்பாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani Annamalai யின் பேச்சு காரணமாக கூட்டணி அமையாமல் போனது, இதனால்தான் பாஜக கடும் தோல்வியை சந்தித்தது என கூறியிருந்தார். அவரது கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் வரவேற்றும் பேசியிருந்தார். மேலும் கட்சியில் ரவுடிகள் இருப்பதாக தமிழிசை பேசியது கட்சிக்குள் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி வந்தது. இதனால் Annamalai ஆதரவாளர்கள் அவரை மிக கடுமையாக விமர்சித்தனர். அதேபோல் தற்போது தமிழக பாஜக தலைவராக இருக்கும் Annamalai அரசியல் தொடர்பான படிப்புக்காக லண்டன் சென்றிருக்கிறார். இதன் காரணமாக அவர் 6 மாதம் லண்டனில் தங்கி படிக்கவிருக்கிறார். அவர் வெளிநாட்டில் இருக்கும் போது கட்சி பணிகளை தமிழக பாஜக அமைப்பு செயலாளராக இருக்கும் கேசவ விநாயகம் மேற்கொள்வார் எனவும் Annamalai யே கட்சி பணிகளை கவனித்துக் கொள்வார் எனவும் தகவல்கள் உலா வந்தது. இந்த நிலையில்தான் யாருமே எதிர்பாராத நேரத்தில் பாஜக தலைவராக h.rajaவை நியமித்துள்ளார்கள். இதற்கு பாஜக தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. குறிப்பாக நேற்று பாஜக சார்பாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் h.raja தலைமையில் நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு பாஜக தேசிய தலைவரான JP Nadda உத்தரவு பிறப்பித்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக பாஜக தலைவராக h.raja நியமிக்கப்பட்டதற்கு தமிழகம் முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள், பாஜக முக்கிய புள்ளிகள் இதற்கு கடும் எதிர்ப்புகள் தெரிவித்து வருகின்றனர். இதனால் பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்த பாஜகவின் முக்கிய புள்ளிகள் கூண்டோடு திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.